أولئك كان عنه مسؤولا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الحسد يأكل الإيمان كما تأكل النار الحطب، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவுக்கு என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையீதுல் முர்சலீன் ஹாத்தமுன் நபியின் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேக்மார்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நீங்கா நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த இரவில் அல்லாஹு தஆலா வழங்கக்கூடிய எல்லா விதமான அருள்களையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. புனித இல்லமாம் காபா ஷரீஃபை தவாப் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், திருநபியின் ரவுலாவை தரிசித்து ஆனந்த பரவசம் அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள், நம் சந்ததியினர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா திரும்ப திரும்ப தந்தருள் புரிவானாக. அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு நிறைய நியமத்துக்களை கொடுத்திருக்கின்றான். அதில் பார்வை ஒரு நியமத், நாவு ஒரு நியமத், செவிபுலன் ஒரு நியமத், பேச்சாற்றல் ஒரு நியமத், இப்படி நிறைய நியமத்துக்களை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். அருள் கொடைகளை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். பார்வையை பற்றி அதனுடைய அதனுடைய அந்த மகத்துவத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கண்ணு தெரியாதவர்களிடத்தில் கேட்டால் தெரியும் அந்த பார்வையினுடைய நியமத்து என்னவென்று. நாவை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் பேச வராதவர்கள், பேச தெரியாதவர்கள், ஊமைகளிடத்தில் நாம் கேட்டோம் என்றால் அவர்களால் சொல்லவும் முடியாது. ஆனால் அவர்கள்தான் அதனுடைய நியமத்தை விளங்குவார்கள், நமக்கு தெரியலை. அதே போன்று கால், காது, செவிபுலன், அதனுடைய நியமத்துக்களை நாம் அறிய வேண்டும் என்றால் செவிடர்களிடத்தில் நம்ம கேட்டாலும் அவங்க சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுக்குத்தான் அதனுடைய நியமத்துக்களை அவர்கள் நல்ல முறையில் அறிந்திருப்பார்கள். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா நமக்கு கேட்கக்கூடிய பாக்கியத்தை, பேசக்கூடிய பாக்கியத்தை, பார்க்கக்கூடிய பாக்கியத்தை, அதே போன்று நிறைய நியமத்துக்களை கொடுத்திருக்கிறான். இதுக்கெல்லாம் நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதுல குறிப்பாக இறைவன் கொடுத்த அந்த நியமத்துக்களை, அருள்கொடைகளை நல்ல முறையில பயன்படுத்துவது மிகவும் அவசியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வருகிறார். அந்த சஹாபி வந்து நபி அவங்கள்ட்ட கேட்கிறார், அத்தா ரஜுலுன் இலல் ஹபீபி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வரார். யா ரசூலல்லாஹ், இன்னி லா அசூமு இல்ல ஷஹர் வலா அசீத அலைஹி. நபியே, நான் வருடத்துல ஒரே ஒரு மாதம் மட்டும் நோன்பு வைக்கிறேன், ரமலான் மாதத்துல மட்டும் நோன்பு வைக்கிறேன், அதிகப்படியான வேற எந்த நோன்பும் வைக்கிறது இல்லை. பரலான நோன்பு ரமலான்ல மட்டும் வைக்கிறேன், நஃபிலான சுன்னத்தான எந்த நோன்பும் நான் வைக்கிறது இல்லை. இன்னும் சொல்றார், வலா உசல்லி இல்லா ஹம்சன் வலா அசீத் அலைஹின்ன. ஐவேளை தொழுகு மட்டும் தொழுகிறேன் ஒரு நாளைக்கு, வேற சுன்னத்தான நஃபிலான அதிகப்படியான எந்த தொழுகையும் என்கிட்ட இல்லை. வலைச லில்லாஹி தஆலா மின் மாலின் சதகத்துன். அல்லாஹ் என்கிட்ட வந்து செல்வத்தை கொடுக்கல, அதனால நான் சதக்காவும் செய்யறதில்லை, தான தர்மங்கள் செய்யறதில்லை. அல்லாஹ் என்கிட்ட செல்வத்தை கொடுத்தா நான் வந்து தான தர்மம் செஞ்சிருப்பேன், ஆனால் அல்லாஹ் என்கிட்ட செல்வத்தை கொடுக்கல, அதனால நான் நான் எந்த ஒரு தான தர்மமும் செய்யறதில்லை, ஜக்காத்து கொடுக்கறதில்லை, சதக்கா செய்யறதில்லை. ஐன அன மாத்த, நான் எ நான் மௌத்தாயிட்டேன்னா நான் எங்கே இருப்பேன் அப்படின்னு நபி அவங்ககிட்ட ஒரு கவலையோடு கேட்கிறார். அஞ்சு வேளை தொழுகிறேன், வருஷத்தில் ஒரு நான் ஒரு மாதம் நோன்பு வைக்கிறேன், வேற அதிகப்படியான எந்த அமலும் என்கிட்ட இல்லை. இப்போ நான் மௌத்தா போயிட்டேன்னா நான் எங்கே இருப்பேன் என்று கவலை சஹாபிக்கு. அந்த சஹாபிக்கு கவலை. நிறைய பேருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துருக்குறான், அவங்க ஜக்காத்து கொடுக்குறாங்க, சதக்கா செய்கிறாங்க, தான தர்மங்கள் செய்கிறாங்க, பள்ளிவாசல் கட்டுறாங்க, மதரசாவை நடத்துகிறாங்க, நிறைய அவங்க செலவு செய்கிறாங்க. ஆனால் நமக்கு எனக்கு ஒன்றுமே கொடுக்கல அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் செல்வத்தை அவ்வளோவா கொடுக்கல, அதனால் சதக்காவும் செய்கிறதில்ல, ஹஜ்ஜும் செய்யலை, உம்ராக்களும் செய்ய முடியல, ஏன்னா எனக்கு வயசு அதிகமாயிருச்சு, செல்வம் என்கிட்ட இல்லை, வசதி இல்லை. இப்போ மௌத்தா போயிட்டா சொர்க்கத்துக்கு போவேனா நரகத்துக்கு போவேனா? இந்த கவலை யாருக்கு இருந்துச்சு? அந்த சஹாபிக்கு இருந்துச்சு. இப்போ நபி உங்கள்கிட்ட கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, ஃபில் ஜன்னா கால ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்தில் இருப்பா. எல்லா சஹாபாக்களுக்கும் ஆச்சரியம், நபி அவங்க சொர்க்கத்தில் இருக்கிறதா இந்த சஹாபியை சொல்லிட்டாங்களே, நம்ம நபியோடையே இருக்கிறோம், பல போர்களில் கலந்துக்கிறோம், பல நோன்பு வைக்கிறோம், பல சதக்காக்கள் செய்கிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், ஆனால் நமக்குன்னா இந்த சுப செய்தி சொல்லப்படல. இந்த சஹாபிக்கு நபி அவங்க என்ன சொல்லிட்டாங்க, சொர்க்கத்தில் நீ இருப்பாயின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஆச்சரியத்தோடு அந்த சஹாபாக்கள் பார்க்குறாங்க.
அப்ப நபி அவங்க சொல்றாங்க, நீ சொர்க்கத்துல என்னோடு இருப்பாய், இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை செய்யணும். அப்ப அந்த சஹாபி கே கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துல நான் இருப்பேன், அது உங்களோடு இருப்பேனா? ஆமா, கண்டிப்பா நீ என்னோடு இருப்பாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன அமல் செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. அதுல முதலாவதாக நபி அவங்க சொல்றது, இதா ஹபில்த கல்பக அனில் இஸ்னைன், உன்னுடைய உள்ளத்திலிருந்து இரண்டு விஷயத்தை நீ பாதுகாத்துக் கொள்ளணும். உள்ளத்திலிருந்து நல்லா கவனிங்க, நமக்கு அல்லாஹ் உள்ளத்தை கொடுத்திருக்கிறான். இந்த உள்ளத்திலிருந்து இரண்டு விஷயத்தை நீங்க பாதுகாத்துக் கொள்ளணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது ரெண்டு விஷயம் என்ன நபி அவங்க சொல்லும் பொழுது, முதலாவது அல் ஹசத், பொறாமை. பொறாமை இல்லாம உங்கள் உள்ளத்தை பார்த்துக்கோ. அல்லாஹ் நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்மோடு இருக்கக்கூடியவர்கள், பழக்கமானவர்களுக்கு அல்லாஹ் நிறைய நியமத்துக்களை, நிறைய செல்வத்தை கொடுத்துருப்பான். அல்லது ஆண் குழந்தைகளை கொடுத்துருப்பான், அல்லது பெண் குழந்தைகளை கொடுத்துருப்பான். நல்ல தொழில்துறை இருக்கும். அதை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. இந்த பொறாமை என்ன செய்யும்? நம்மளை ஈமான விட்டும் தூரமாக்கிரும். நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அல் ஹசது யஅக்குருல் ஈமான், ஈமான பொறாமை என்பது ஈமானை தின்றுவிடும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, கமா தஅக்குலுன் நாருல் ஹத்தப், ஒரு வைக்கலை, அந்த வைக்கல் காஞ்ச வைக்கல் இருக்குல்ல, மாடுனா சாப்பிடும்ல, அந்த வைக்கலை எப்படி தீ பொசுக்கி கசி அதை அப்படி சாம்பல் ஆக்கிறதோ அதே மாதிரி இந்த பொறாமை என்பது உங்க ஈமானை தின்றுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம ஈமான் பாதுகாக்கப்படணும்னா என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? பொறாமைப்படக்கூடாது. பொறாமைனா என்ன? அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது அவங்கள்ட்ட இருக்கக்கூடாது, நமக்கு கிடைக்கணும். அல்லாஹ் அவங்களுக்கு செல்வத்தை கொடுத்துருக்கிறான், அந்த செல்வம் அவர்கிட்ட இருக்கக்கூடாது, அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு செய் நினைக்கிறது பொறாமை. அப்படின்னு நினைக்கிறது பொறாமை. அவர்கிட்ட அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துருக்கிறானா நம்ம என்ன நினைக்கணும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருக்கிறான், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செஞ்சிருக்கிறான், நமக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான், நமக்கும் அல்லாஹ் அது போன்று கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறது பொறாமை கிடையாது. ஆனா பொறாமைனா என்ன? அவனுக்கு கொடுத்தது அவன்கிட்ட இருக்கக்கூடாது, அது நமக்கு கிடைக்கணும் அப்படி நினைக்கிறது என்னங்க? பொறாமை. அவருக்கு கொடுத்ததை நினைச்சு நம்ம வந்து சந்தோஷப்படுறது இல்லை, கவலைப்படுறது. அல்லாஹ் உனக்கு கொடுத்துட்டானேன்னு சொல்லி கவலைப்படுறோம்ல, அதுவும் பொறாமை. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஒரு அருள் கொடையை கொடுக்குறான்னு சொன்னா அதை நினைத்து நம்ம சந்தோஷப்படணும். அதை நினைத்து நம்ம பொறாமைப்பட்டோம் சொன்னா நம்ம ஈமான் பலகீனமாயிரும், நம்ம ஈமான் தின்றுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப உள்ளத்திலிருந்து முதலாவது எதை பாதுகாக்கணும்?
பொறாமையை பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னாங்க, கல்பக அனில் இஸ்னைனி, இரண்டு விஷயத்தை உங்க உள்ளத்திலிருந்து பாதுகாத்துருங்க. ஒன்று பொறாமை, இன்னொன்று ஹுல், விரோதம், குரோதம். ஒரு மனிதன் மேல ஒரு விரோதம், அந்த விரோதத்தை வச்சு அவனை பழி வாங்குறது. இந்த பழி வாங்கக்கூடிய அந்த தன்மையை உள்ளத்திலிருந்து எடுத்துடணும். பழி வாங்கக்கூடிய தன்மை, குரோதம் உள்ள அந்த தன்மையை, ஒரு மனிதனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு சண்டை நடந்துருச்சு, நண்பர்களுக்கு மத்தியில சண்டை நடந்துருச்சு, சகோதரர்களுக்கு மத்தியில சண்டை நடந்துருச்சு, சகோதரிகளுக்கு மத்தியில சண்டை நடந்துருச்சு, ஏதோ பேச்சுவார்த்தையில அந்த சண்டை முத்திருச்சு, சண்டை நடந்துருச்சு, பேசாம இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா பழி வாங்கக்கூடிய அந்த தன்மை இருக்குல்ல, குரோதம், எப்படியாவது அவனை நம்ம வந்து பழி வாங்கிடணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குதே, அது உள்ளத்துல இருக்கக்கூடாது. ஒரு மனிதனுடைய உள்ளத்துல பழிவாங்கக்கூடிய தன்மை, குரோதத்தன்மை, அதுவெல்லாம் ஒரு மனிதனிடத்துல உள்ளத்துல இருக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வனஸஅனா மாஃபி சுதூரிஹிம் மின் கில்லின், அல்லாஹு தஆலா சொர்க்கவாசிகளுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த விரோத தன்மையை நீக்கிடுவான். நம்முடைய ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலையும் நல்ல எண்ணங்கள் இருக்கும், கெட்ட எண்ணங்கள் இருக்கும். ஆனா சொர்க்கவாசிகளுடைய உள்ளத்துல அல்லாஹ் அந்த கெட்ட எண்ணத்தை எடுத்துருவான். எடுத்துட்டு தான் அவங்களை சொர்க்கத்துல போவாங்க. சொர்க்கத்துல போன பிறகு அவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று எண்ணம் வராது, அல்லாஹ் பாருங்க அவருக்கு இப்படிலாம் கொடுத்துருக்குறானே, அந்த பொறாமை அவங்களுக்கு அந்த எண்ணமே வராது சொர்க்கவாசிகளுக்கு. இப்ப நம்ம உலகத்துல வாழும் பொழுது நம்முடைய உள்ளத்துல பொறாமை இருக்கக்கூடாது. இன்னொன்று என்னது, யாரு மேலேயும் விரோதம், குரோதம், பழிவாங்கக்கூடிய அந்த எண்ணம் இது உள்ளத்துல இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய உள்ளத்திலிருந்து ரெண்டு விஷயத்தை எடுத்துருங்க, நீங்க சொர்க்கத்துல என்னோடு இருப்பீங்க. அடுத்து சொன்னாங்க, வ இதா ஹஃபில்த லிசானக அனில் இஸ்னை, உங்களுடைய நாவிலிருந்து இரண்டு விஷயத்தை எடுத்துருங்க. ஒன்று கிதுப், ஒன்று என்னது, பொய். நாவ பொய்யிலிருந்து உங்களை பாதுகாக்கணும். ஈயாக்குமுல் கதிப், பொய்யிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பொய் நமக்கு இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட சர்வசாதாரணமா செய்யக்கூடிய ஒரு பாவம் என்ன, பொய் சொல்லிடுறோம். ஒரு பொய்யை மறைக்க பல பொய்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த பல பொய்யை மறைக்க இன்னும் பல பொய்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ வாழ்க்கை முழுவதும் அவனுடைய வாழ்க்கையில அதிகமான பேச்சு, பேசினாலே பொய். முனாஃபிக்குடைய அடையாளத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னாங்க, அலாமத்துல் முனாஃபிகி சலாசா இதா ஹத்தஸ கதிப, அவன் பேசினாலே பொய் பேசுவான். முனாஃபிக் நயவஞ்சகன் எப்படிப்பட்டவன், பேசினாலே பொய் தான் வாயில வரும்.
நன்மையான விஷயங்களே வராது, நல்ல காரியங்களவே சொல்ல மாட்டான், உண்மையே பேச மாட்டான். முனாஃபிக்குடைய அடையாளத்துல ஒண்ணு என்னது? அவன் பேசினால் பொய் பேசுவான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கிதுபு யஅகுலுல் ஈமான், பொய்யும் ஈமான தின்றும். அதே மாதிரி ஈயாக்குமுல் கதிப் ஃபைன்னல் கதிப யஅகுலுல் ஹஸனாத், உங்களுடைய நன்மைகளை பொய் தின்றுவிடும். பொய் எப்படி நம்முடைய நன்மைகளை அழிச்சிரும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொய் என்பது உங்களை கெட்ட பாதையில கொண்டு சேர்க்கும், அந்த கெட்ட பாதை உங்களை நரகத்துல கொண்டு சேர்க்கும். உண்மை என்பது உங்களை நல்ல பாதையில கொண்டு சேர்க்கும், அந்த நல்ல பாதை உங்களை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும்னு சொன்னாங்க. அப்ப நம்ம பேசினா என்ன செய்யணும்? உண்மையை பேசணும். நாவுல இருந்து இரண்டு விஷயம், ஒண்ணு பொய் பேசக்கூடாது. நாவுல இருந்து பொய் பேசுவதை விட்டும் நம்ம நாவை பாதுகாத்துக் கொள்ளணும். இன்னொன்னு என்றாது நபி அவங்க சொன்னாங்க, புறம் பேசக்கூடாது. புறம்னா என்னங்க? நபி அவங்க நம்ம சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ் புறம்னா என்ன? இப்ப நபி சஹாபாக்கள் சொன்னாங்க, புறம்னா என்ன? அப்ப நபி அவங்க அதுக்கு பதில் சொல்லும் பொழுது, புறம் சொன்னா உங்களுடைய சகோதரர்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் இல்லாத போது அல்லது அவருக்கு முன்னாடியே அவருக்கு பிடிக்காத விஷயத்தை பேசுறது. இப்போ ஒருத்தர் இருக்காரா நண்பர், நண்பரை பத்தி தவறான விஷயத்த நம்ம மக்களிடத்துல பேசுறது. உனக்கு தெரியுமா அவன் இப்படின்னா பேசுனான், உனக்கு தெரியுமா அவன் இப்படிப்பட்டவன், அவனை பத்தி பேசுறது. இந்த பேசக்கூடிய விஷயத்தை அந்த நண்பன் கேட்டா கவலைப்படுவான். இதுக்கு பேர் தான் என்னது? புறம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதனிடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை பேசினாலுமா புறம்? இப்ப நபி அவங்க சொன்னாங்க, இருக்கக்கூடிய விஷயத்தை பேசினாதான் புறம், இல்லாத ஒரு விஷயத்தை நீ பேசினன்னு சொன்னா அது என்னது? இட்டுக்கட்டு. அதை விட பெரிய பாவம், புறத்தை விட பெரிய பாவம். நபி அவங்க என்ன சொன்னாங்க? உங்களுடைய நாவிலிருந்து இரண்டு விஷயம், அதுல ஒண்ணு என்னது? புறம் பேசக்கூடாது. புறம்னா அடுத்தவங்களை பத்தி தவறான விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்குது. அதனால என்ன என்ன தீமை தெரியுமா? நம்ம நன்மைகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். நம்ம நன்மைகள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். புறம் பேசுவது நபி உங்க குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்வது, உங்களுடைய சகோதரனுடைய அந்த இறந்து போன அந்த மாமிசத்தை தின்னுவதற்கு சமமானதுன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாராவது மாமிசத்தை சாப்பிடுவாங்களா? சகோதரன் ஒரு நண்பருடைய ச கறியை கடிச்சு சாப்பிடுவாங்களா? அந்த அதுக்கு சம்மந்தமானது குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஆயத்துல சொல்றான். புறம் பேசுவது எவ்வளவு மோசமானது.
மாமிசத்தை சாப்பிட்றதுக்கு மோசமானது. இப்போ ரமலானுடைய காலத்துல இரண்டு பெண்மணிக்கு வைத்த வலி, இரண்டு பெண்மணிக்கு சரியான வைத்த வலி. நபி அவங்ககிட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நோன்பு வச்சிருக்க இரண்டு பெண்களுக்கு வயிறு வலிக்குது. இப்ப நபி அவங்க கூப்பிட்டாங்க, அந்த அந்த பெண்களை ஒரு கிண்ணத்துல வாந்தி எடுக்க சொன்னாங்க. சதை துண்டு விழுந்தது. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, இந்த பெண்கள் நோன்பு வச்சுக்கிட்டு புறம் பேசியிருக்கிறாங்க, நோன்பு வச்சுக்கிட்டு புறம் பேசியிருக்கிறாங்க. இப்ப புறம் பேசுவது சகோதரருடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமமானது. அப்ப பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது. இந்த இரண்டு விஷயத்தை விட்டும் அந்த சஹாபிக்கு நபி அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? நாவிலிருந்து இரண்டு விஷயம், பொய், புறம், இதை உங்க நாவை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணாவதாக வ ஐனைக அனில் இஸ்னை, கண்ணிலிருந்து இரண்டு விஷயத்தை பாதுகாத்து. கண்ணிலிருந்து இரண்டு விஷயம்னா என்ன? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னாங்க, அந்நதுரு இலா மா ஹர்ரமல்லாஹ், அல்லாஹு தஆலா ஹராமாக்கிய அந்த விஷயத்தை பார்க்கக்கூடாது. அந்நிய பெண்ணை பார்க்கறது, ஆபாசமான வீடியோக்களை பார்க்கறது, ஆபாசமான படங்களை பார்க்கறது, ஆபாசமான விஷயங்களை செய்கிறது, பார்க்கறது, இதெல்லாம் என்னது? ஹராம். கண்ணை கொண்டு அல்லாஹு தஆலா அதுவும் கேள்வி கேட்பான். ஆரம்பத்துல நான் ஓதுன அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத, நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஒவ்வொரு கேட்கக்கூடிய அந்த விஷயத்தையும் பார்க்கக்கூடிய விஷயத்தையும் வல் ஃபுஆத சிந்திக்கக்கூடிய விஷய சம்பந்தமாகவும் உலாயிக்க கான அன்ஹு மஸ்ஊலா, அல்லாஹு தஆலா நாளை மறுமையில கேள்வி கேட்பான். என்ன பார்த்த, என்ன பேசுன, என்ன சிந்திச்ச, இதை பத்தி அல்லாஹ் எங்க கேள்வி கேட்பான்? மறுமையில அல்லாஹ் கேள்வி கேட்பான். அதனால என்ன செய்யக்கூடாது? ஹராமான விஷயத்தை பார்க்கக்கூடாது. அந்நிய பெண்ணை பார்க்கறது, ஆபாசமான வீடியோக்களை பார்க்கறது, போஸ்டர்களை பார்க்கறது, அதை பற்றி சிந்திக்கிறது, அதெல்லாம் என்னது? ஹராம். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த சஹாபிக்கு கண்ணை கொண்டு இரண்டு விஷயத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒன்று, ஹராமான பார்வை விட்டு உங்கள் கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அடுத்து என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஒரு மனிதனை இழிவா பார்க்காதீங்க, எந்த ஒரு முஸ்லிமையும் இழிவா பார்க்காதீங்க. ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் நல்ல விஷயத்தை கொடுத்துருப்பான், ஒரு சில மனுஷர்களுக்கு அல்லாஹ் தாலா சில கெட்ட விஷயங்களை கொடுத்துருக்கலாம். அதனால என்ன செய்யக்கூடாது? அவனை இழிவா பார்க்கும் போதெல்லாம் அவனை அப்படியே இழிவா பார்க்கறது, சரி இப்படி இருக்கான் அப்படி ஒரு இழிவா பார்க்கறது, ஒரு முஸ்லீமை இழிவா பார்க்கறத விட்டு உங்க கண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்று விஷயம் ஆறு, மூன்று பொருள் ஆறு விஷயம். ஒன்று, கல்புல இருந்து இரண்டு விஷயம். சொல்லுங்க என்ன என்ன? கல்புல இருந்து இரண்டு விஷயம்.
பொறா பொறாமையை விட்டு உங்கள் கண் உள்ளத்தை பாதுகாத்து கொள்ளணும். இரண்டாவது விரோதம், குரோதம், அதை விட்டு உங்கள் உள்ளத்தை பாதுகாத்து கொள்ளணும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவிலிருந்து இரண்டு என்ன சொன்னாங்க? பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது. அடுத்து கண்ணிலிருந்து இரண்டு விஷயம் என்ன சொன்னாங்க? ஹராமான விஷயத்தை பார்க்கக்கூடாது, யாரையும் இழிவா பார்க்கக்கூடாது. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, இந்த ஆறு விஷயத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நாளை சொர்க்கத்துல என்னோடு இருப்பீங்கன்னு சொன்னாங்க. இப்ப அந்த சஹாபி சந்தோஷமா நபி உங்கள்கிட்ட சொன்னார், யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக இந்த ஆறு விஷயத்தை நான் கடைபிடிப்பேன், என் வாழ்நாளில் என்றும் புறம் பேச மாட்டேன், பொய் பேச மாட்டேன், ஹராமான விஷயத்தை பார்க்க மாட்டேன், யாரையும் இழிவா பார்க்க மாட்டேன் என்று அந்த சஹாபி நபியை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு சென்றாரு. இப்ப நம்மளும் நபியோடு சொர்க்கத்தில் இருக்கணும்னா என்ன செய்யணும்? இந்த ஆறு விஷயத்தை நம்ம விட்டு தவிர்த்து இருக்கோம். ஆறு விஷயத்தை விட்டு நம்ம தவிர்த்திருந்தா நம்ம என்ன செய்யணும்? எங்க போக முடியும்? சொர்க்கத்துக்கு நபியோடு இருக்க முடியும். இப்போ அல்லாஹு தாலா நமக்கு கண்ணை கொண்டு அந்த இரண்டு ஹரா விஷயத்தையும் பாதுகாப்பானாக, நாவை கொண்டு அந்த இரண்டு விஷயத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக, உள்ளத்துல கல்வை கொண்டு அந்த இரண்டு விஷயத்தையும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக. நாளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.